மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். விஜய் வந்து தந்திரமான முறையில யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்க வீட்டு மருமகளாக நான் தான் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கண்மணி மேலே ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பழி போட்டுக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து எந்த விதமான சந்தேகமும் வரவும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி வந்து கார்த்தி மச்சானை என் கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல கார்த்தி யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. ஓ, இந்த ரூம்குள்ளே தான் வந்து வராங்களா, ஓகே ஓகே, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக்கு வேற ஒருத்தர் வந்து பால் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அப்படியே வந்து ரூமில் வந்து விஜயோட ரூமில் வந்து தூங்க வச்சிடுறாங்க. விஜயும் வந்து நல்லா தூங்குறாங்க. காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. என்னது மாப்பிள்ளையை காணுமே காணுமேங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல அப்படியே கதவை திறந்துக்கிட்டு விஜய் மாட்டுக்கும் வேகமாக ஓடி வராங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி மேலே வந்து பழி போடுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா நடந்துச்சு, நேத்தி சொல்லவே என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுகுறாங்க. என்ன நடந்திருக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுங்கிற மாதிரி பிருந்தாலேருந்து வீராலேருந்து கேட்குறாங்க. நான் எப்படி சொல்லுவேன், அந்த ரூமில் யார் இருக்காங்கன்னு நீங்களே போய் பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியோட சட்டையெல்லாம் லைட்டாக வந்து 2-3 பட்டன்லாம் வந்து அவுந்துருக்கு. வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. இவன் எப்படிம்மா இங்கே, இதுக்கே இப்படி சொல்கிறீங்களே மாமா அப்படின்னு சொல்லி வள்ளி அத்தையை வந்து கட்டி பிடிச்சி அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரியை பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது தான் கார்த்தி மேலே தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. நீ எப்பட்றா விஜய் ரூமில் இருந்த? அப்பா எனக்கு சத்தியமாக வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு இங்கே என்ன நடந்திருக்குன்னு எல்லாட்டையும் வந்து விளக்கி சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா, இங்கே என் வாழ்க்கையே வந்து போச்சே, இனிமேட்டு என் வாழ்க்கையை யார் தான் காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. நம்ம விஜய் அந்த இடத்துல எனக்குன்னு நியாயம் கேட்கக்கூட ஆள் இல்லையே, நான் வந்து தன்னந்தனியாக வந்து நிற்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது வீராக்கா வீராக்கா இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க, என் வாழ்க்கைக்காக உங்கள் தங்கச்சி வாழ்க்கையை வந்து விட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி இங்கே வாடா, நீ தான் செஞ்ச பாவத்துக்கு இவங்க கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து அதிரடியாக சொல்லும்போது பிருந்தா ஒரு பக்கம் வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கண்மணிக்கு ஒன்றும் புரியல, என்னடா நம்ம திட்டம் போடாததெல்லாம் நடக்குதே, நம்ம எதுவும் வந்து காரணம் கிடையாது, நம்மளையும் மீறி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வேற யாரும் வந்து திட்டம் போடுறாங்களா, ஒன்றும் புரியலையேன்னு இப்போ தான் கண்மணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளையும் மீறி ஏதோ ஒரு பிளான் வந்து யாரோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்ட நபர் இல்லைன்னு நம்ம கண்மணிக்கு நல்லாவே தெரியுது, வீராக்கு நல்லா தெரியுது. மாமா நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுறீங்க, கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, யோசிச்சு செய்யணுமா, பாருமா அங்கே ஒரு பொண்ணு எப்படி வந்து அழுதுகிட்டு இருக்கான்னு, அவளுக்கு நம்ம என்னம்மா ஆறுதல் வந்து சொல்லுவோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. நம்ம விஜய்க்கு ஆமாம் ஆமாம் எனக்குன்னு பேச தான் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்களே, பிருந்தாக்கு பேச தான் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் உனக்கும் தான் வந்து அக்கா ஸ்தானத்துலேருந்து இந்த கல்யாணமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது தான் டக்குன்னு விஜய் வந்து சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விஜய் வந்து கல்யாண பொண்ணு போல் ரெடி பண்ண சொல்கிறாங்க. பிருந்தா வந்து ரூம்குள்ளே வந்து வேக வேகமாக போயிட்டு மாலையெல்லாம் தூக்கி வீசுகிறாங்க. நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியும் வராங்க. தம்பி என்ன தம்பி இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, சத்தியமாக சொல்கிறேங்க, அன்றைக்கி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு வந்து தெரியல. கடைசியாக வந்து எனக்கு ஒரு பால் கொடுத்தாங்க, அதை குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் அசந்து வந்து தூங்கிட்டேன். அதுவும் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. வெளியில் சேரில் உட்காந்து தான் நான் தூங்கினேன். அதுக்கப்புறம் விஜய் ரூம்குள்ளே நான் எப்படி போனேன் ஏது போனேன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை தம்பி, உங்களுக்கு அந்த பொண்ணு தான் எழுதியிருக்கு போல், அதனால் எதையும் வந்து மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கார்த்தியை வந்து துரத்தி வராத குறையாக வந்து அமுச்சு வைக்கிறாங்க. கார்த்தியும் வந்து போகிறாங்க அந்த ரூமை விட்டு. வீராக்கு ஒன்றும் புரியல. வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா, எனக்குன்னு கார்த்தி இருப்பாருன்னு நினச்சேன், நம்ம 3 பேரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருப்போம்னு நினச்சேன். ஆனால் என் ஆசை இவ்வளோ பெரிய நிறைவேறாத ஆசையாக ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. எங்கேருந்தோ வந்த விஜி இவளுக்கு வாழ்க்கை கிடச்சிருச்சு, நான் லவ் பண்ண பையன் எனக்கு கிடைக்காம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பிருந்தா வேதனையோட ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீராவும் மாறணும். நடக்கிறதெல்லாம் பார்த்தா ட்ராமா போல தானே தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம மாறனுக்கும் வீராவுக்கும் நல்லாவே சந்தேகம் வருது. இவ்வளோ நேரம் சோகமாக இருந்தா இப்போ சந்தோஷமாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்றா. ஒரு வேளை விஜய்கிட்ட என்ன ஏதுன்னு பேச போவோம்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அவன் எப்படி இருந்தாலும் தெரியலன்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்கிறான். நீ தெளிவாக தானே இருந்த, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் என்ன நீங்கள் நம்பலையா அப்படின்னு சொல்லி நம்பாத மாதிரியே வந்து, சரி மச்சான் எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், நான் இந்த மண்டபத்தை விட்டே போகிறேன். உங்களுக்கு பிருந்தா தான் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக ஆகணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே கல்யாணத்தை வந்து பண்ணுங்க, நான் இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை, நீ தெளிவாக தானே இருந்த, உனக்கு என்ன நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் தெரியும்ல, அதைத்தானே கேட்குறோங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படி கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி லைட்டு வந்து ஆஃப்ல இருந்துச்சு மச்சான், எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி அப்பாட்டமாக வந்து பேசுகிறாங்க. தேம்பி தேம்பி அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி இவ தேம்பி தேம்பி வந்து அழுவுறா, நம்ம எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. விஜயும் வந்து பாவப்பட்ட பொண்ணு தான், என்ன சொல்கிறதுனே தெரியலையே, நம்ம 2 பேருக்குமே சொந்தக்காரங்களாக இருக்கோம். அப்படி இருக்கும்போது கார்த்தி மேலே பழி போடுறாங்கன்னா இதுக்கு சூழ்ச்சியாக இருக்கும், இல்லை யதார்த்தமாக வந்து இது மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு வீரா யோசிக்கிறாங்க. கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும் பிருந்தாவை எப்படியெல்லாம் வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், வாய்ப்பே இல்லை, விஜய் பொய் சொல்கிறான் தான் நினைக்கிறேன்னு மாறன் வந்து அதிரடியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மணமேடைக்கு வந்து போகிறாங்க. மணமேடைக்கு போய் கார்த்தி வந்து உட்காடுறாங்க. நம்ம விஜயம் உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து தான் இந்த மண்டபத்தில் தான் வந்து கேமரா இருக்கும்ல, அவன் எப்போ பால் குடிச்சாங்கிற விஷயத்த வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேருந்து என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் அதிரடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.